FTP Tamil வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் தான் பார்க்க போகிறோம். ஒரு பழைய படம், 1990 ரிலீஸ் ஆன நீங்களும் ஹீரோ தான் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தை வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ இருக்க 2K கிட்ஸாக இருக்கட்டும், ஜென்சி கிட்ஸ்லாம் இந்த படத்தை பற்றி கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு நம்ம நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சில பேருக்குலாம் வந்து யூடியூபர்ஸுக்கு வந்து காதல் கோட்டை அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சா, அப்படிங்கிற ஒரு படம் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஒரு கேட்குறாங்க கேள்வி. ஸோ இந்த படத்தை பற்றி தெரியறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ இந்த படத்தை பற்றி ஏன் இந்த வீடியோவில் நான் பேசுறேன்னா, ஸோ இந்த படம் வந்து ஒரு சரியான சோஷியல் அவேர்னஸ் கொண்டு வந்த ஒரு படம். அது ஒரு ப்ராப்பரான ஒரு மெசேஜ் சொல்லிய படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதை, இந்த திரைக்கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ட்ரெண்டுக்குமே நீங்கள் வந்து அந்த படத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம், நீ இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவமும் இந்த படத்தை வச்சு ரிலேட் பண்ணிக்கலாம். நாளைக்கு அடுத்த ஒரு 20 வருஷம் கழிச்சு கூட ரிலேட் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 வருஷம் 20 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை ரிலேட் பண்ணிக்கலாம். ஏன் ஒரு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை வச்சு கூட ரிலேட் பண்ணிக்கலாம். சரி, அப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் சொல்லிய படம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு படம் தான் வந்து நீங்களும் ஹீரோ தான். இந்த படத்தை இயக்கிய இயக்குனர் யாருன்னா V.Sekar. இந்த குடும்ப சித்திரங்கள்லாம் எடுத்தார்ல, இந்த விரலுக்கேத்த வீக்கம், அந்த வரவு எட்டனா செலவு பத்தனா, அதுக்கப்புறம் வந்து பிறந்த வீடா புகுந்த வீடா, ஸோ இப்படி பலப்பட்ட படங்கள், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஸோ இந்த மாதிரி நல்ல குடும்ப ப்ராப்பரான ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி இந்த படத்தெல்லாம் கொடுத்த ஒரு இயக்குனர் தான் அவர் தான். அதோட ஃபர்ஸ்ட் படம் அவர் நீங்களும் ஹீரோ தான். ஸோ இந்த படத்தோட கேஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நிழல்கள் ரவி, அதுக்கப்புறம் வந்து ராம் மனோகர் அப்படின்னு சொல்லி ஒரு புதுமுகம், அப்புறம் முக்கியமாக படத்தோட மிகப்பெரிய ஒரு காமெடியன்ஸ் நம்ம கவுண்டமணி செந்தில் சார், அதுக்கப்புறம் வந்து PS Veerappa, silk Smitha, Nambiar, இவர்கள்லாம் ஏகப்பட்ட ஒரு ஸ்டார் காஸ்டோட நடிச்ச படம். இந்த படத்தோட கதையை பார்த்தோம்னா இது ஒரு கிராமம். கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ற மனிதர்கள், ஒரு அந்த சிட்டியில என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு அவேர்னஸும் இல்லாம, முக்கியமா சினிமா மோகம் உள்ள ஒரு கிராமம். ஒரு சினிமா பார்த்து ஸோ இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லி சினிமா நடிகர்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சு பார்க்குற ஒரு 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 பின்தங்கிய ஒரு கிராம மக்கள் தான் அவங்க. அந்த ஒரு கிராமத்துல ஒரு சினிமா ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு ஒரு குரூ வராங்க. அந்த சினிமா ஷூட்டிங் எடுக்கிற அந்த குரூவை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரே ஆச்சரியமா ஒரு சந்தோஷம். எப்பா சினிமா எடுக்கிறாங்க நம்ம கிராமத்துல, ஸோ நம்ம கிராமம் பிரபலமாக போகுது, ஸோ நம்மளும் சினிமா வந்து தேட்டர் நடிகர்லாம் திரையிலே பார்த்தவங்களை வந்து நம்ம நேரில் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி வாங்க எல்லாரும் அளவு வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட் எல்லாம் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா ஓகே சினிமா எடுங்க எங்க கிராமத்துல அப்படின்னு சொல்லி அளவு பண்ணுவாங்க. ஸோ அந்த கிராமத்துக்கு சினிமா குரூ வருவாங்க. ஸோ யார் ஹீரோ அப்படின்னு பார்த்தா டைகர் பிரேம்நாத் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அவர் படத்துல, அவர் தான் நிழல்கள் ரவி. அதுக்கு ஒரு படத்துல வந்து சில்க் சுமிதாவாவே வந்து அந்த சில்க் சுமிதா. அதுக்கப்புறம் வந்து படத்தோட வில்லன்கள், அந்த அந்த படத்துல இருக்க படத்தோட வில்லன்கள் வந்து MN Nambiar, PS Veerappa, அப்படி ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஸ்டார் கேஸ்டோட அந்த குரூ வருது கிராமத்துல. அந்த குரூவை பார்த்தோன்னே கிராம மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஸோ படத்தோட காமெடி நம்ம கவுண்டமணி சார் வந்து பாவாடசாமி, நம்ம செந்தில் வந்து பக்கிரிசாமி. ஸோ இவங்க வந்து கூத்து கட்டுறவங்க. ஸோ இவங்க எப்படியாச்சும் சினிமா சான்ஸை பிடிச்சி நம்மளும் சினிமா நடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் காக்க பிடிப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சினிமா ஷூட்டிங் பார்ப்பாங்க. சினிமா ஷூட்டிங் பார்க்கும்போது தான் தெரியும் அவங்களுக்கு, ஆஹா சினிமாவில் வந்து நடிகர் நடிகர்களுக்கு வந்து டான்ஸ்லாம் எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர் தான் டான்ஸை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு ஃபைட்டும் தெரியாது, ஃபைட் மாஸ்டர் தான் ஃபைட்டை சொல்லி கொடுக்குறாங்க, என்னடா இது சினிமா நடிகர்லாம் நோங்காக நோக்கும் படுற வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பேசிப்பாங்கலாம். ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். என்ன ஒரு மெசேஜ்னா, இதுல வந்து ஒரு நடிகரோட இமேஜ், ஒரு படத்துல நடிக்க நல்லவனா நடிக்கிறவன் உண்மையிலே நல்லவனாவே இருப்பான் அப்படிங்கிற நினைப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ராப்பரான ஒரு மெசேஜ் சொல்லிய படம். ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா வர டைகர் பிரேம்நாத், அதாவது நிழல்கள் ரவிக்கு வந்து பாத்தீங்கன்னா படத்துல வந்து ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு இமேஜ் கொடுத்துருப்பாங்க. அப்படி அவருக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது, ரொம்ப நல்லவர், பெண்களை வந்து கையெடுத்து கும்பிடுவாரு அப்படின்னு. ஆனா அவர் வந்து உண்மையிலேயான லைஃப் பாத்தீங்கன்னா அவர் வந்து டெய்லியும் வந்து ஷூட்டிங் முடிச்சு நைட் ஆனால் சரக்கு அடிப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு நிறைய கேர்ள்ஸ் சகவாசம்லாம் உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து படத்துல காமிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒருத்தர் வெளியில இருக்க தோட்டத்தை வச்சு அவர் உண்மையிலேயே இப்படிதான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொன்ன படம். இதுலேயும் முக்கியமா வந்து அந்த படத்துல வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கும். அந்த ஊர்லயே பாத்தீங்கன்னா ஒரு ரசிகர் கிளப் வச்சுட்டு ஒரு இளைஞர்கள்லாம் வேலை வெட்டி இல்லாமல் இந்த ரசிகர் மன்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மாலை கட்டுறதும் கொடி கட்டுறதும் இதுவே வந்து முழு வேலையா வச்சிருப்பாங்க. முக்கியமா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய கடவுள் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவருக்கு வந்து ஒரு அவங்க சொந்த வீட்டுல இருந்து பணத்தை திருடி அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இப்படிலாம் வந்து ஒரு எக்ஸாமுக்கு வந்து எழுத வேண்டிய பணத்தெல்லாம் வந்து கொடுக்காம இப்படி செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இது பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறதெல்லாம் அந்த படத்தை சுட்டி காட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு அந்த காலத்துல வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு சவுக்கடி கொடுத்த ஒரு படம் தான் அந்த படம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு சமூக நிகழ்ச்சி ஒன்று பண்ணுவாங்க. இந்த ஹீரோ வச்சு, சூப்பர் ஸ்டார் அந்த டைகர் பிரேம்நாத்தை வச்சு இந்த இளைஞர்கள்லாம் ஒன்று பண்ணுவாங்க. இளைஞர்கள்லாம் அந்த பண்ணதை வச்சோன்னா அந்த ஹீரோவுக்கு நைட்டு ரூமுக்கு போவார். போனோடனே நைட்டு அந்த ரூம் அவர் ரெஸ்டாரண்டோட பேசிட்டு இருப்பாரு. பா என்னங்க என்ன என்ன ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கீங்க? இல்லடா அந்த பசங்கள்லாம் வந்து என்னை வந்து நாளைய ராஜா அப்படின்னு பாடினானுங்க. நாளைய ராஜான்னு பண்ணோன்னே என்ன அர்த்தம் அப்படின்னு, என்ன அர்த்தம்? நான் தான்டா அடுத்த முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு. என்னென்ன சொல்றீங்க? ஆமா, நான் சினிமாவில் இப்போ ஒரு நல்ல ஒரு எனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, நான் அவ்வளவு சம்பளம் வாங்குறேன். இதுக்கப்புறம் நான் அடுத்த லெவலுக்கு எப்படி போக முடியும்? சினிமாவில நடிச்சிட்டு முடியும், நம்ம அடுத்தது அரசியல், முதலமைச்சர், அந்த மாதிரி நாட்டை ஆளணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெண்டுக்கு நமக்கு ஒத்தும். இப்போ சமீபமாக நடக்கிற நிகழ்ச்சிகள்லாம் நம்ம தான் பார்த்துட்டு வரோமே. ஸோ அதனால வந்து இந்த ட்ரெண்டுக்குமே அந்த டைம்ல 35 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் முக்கியமா இன்னொரு விஷயம் நடக்கும் படத்துல. என்னன்னா அந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மன்றம் மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லி ரசிகர் மன்றத்தெல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வசூல் பண்ணி பண்ணணும் அப்படின்னு. அதுல ஒரு பையன், சின்ன பையன், நான் வந்து எல்லா வேலையும் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கொடி கட்டுவான். கொடி கட்டி கம்பு கட்டுறதெல்லாம் அந்த பையன் தான் அந்த வேலையை பார்ப்பான். அந்த டைம்ல என்ன ஆகும், அவன் அந்த கொடி கட்டும் போது வந்து அந்த எலக்ட்ரிக்கல் கம்பத்துல வந்து கொடி கட்டிடுவான். அப்போ ஷாக் அடிச்சு அவன் செத்து வருவான். செத்து போனதுக்கப்புறம் வந்து ரொம்பவே வந்து இந்த ரசிகர் மன்றத்துலலாம் ஷாக் ஆயிடுவாங்க. ஐயோ அப்படி அறியாம செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து நம்ம தலைவர் வந்து அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அவரை போய் கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி வந்து உங்க பையன், அந்த பையன் முத்துங்கிற பையன் இறந்துட்டான், நீங்க கண்டிப்பா வந்து அஞ்சலி செலுத்தணும்னே அப்படின்னா, டேய் என்னடா சொல்ற, அவன் செத்ததுக்கு நான் அப்புறம் காரணமாக முடியும் அப்படின்னு சொல்லி அவன் அது வரைக்கும் அந்த டெட் பாடிஸ்லாம் நான் பார்க்கறதே எனக்கு ஒரு அலர்ஜி, நான் அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிடுறேன். அண்ணே உங்களுக்காக தானே அவன் செத்தான் அப்படின்னு. நானாடா அவனை கொண்டு போய் கொடியில போய் எலக்ட்ரிக் கம்பெனியில் போய் கொடி கட்ட சொன்னேன், நானாடா அவனுக்கு இந்த வேலையில பார்க்க சொன்னேன், நானாடா அவனுக்கு ஸ்கூலுக்கு போவானா காலேஜுக்கு போனான்னு சொன்னேன், அவனுக்கு திமிரு எடுத்தவே அந்த மாதிரி அலையிறானுங்கன்னா நானாடா பண்ண முடியும், நானும் அந்த சாவுக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. சொன்னதுக்கப்புறம் பேசாம நீ ஒன்று சொல்லு, இது மாதிரி வந்து அந்த செய்தி கேட்டோன்னு அண்ணன் நெஞ்சு வலியில துடிச்சு படுத்துட்டாரு அப்படின்னு சொல்லு அப்படின்னு அமுச்சு விட்டுருவாரு. இந்த சம்பவத்தை நீங்க பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. ஏன்னா Pushpa 2 first day first show midnight show பார்க்கும்போது ரொம்பவே கூட்டத்தள்ளு முள்ளுல வந்து ஒரு குடும்ப தலைவி வந்து அந்த ஸ்டாம்பர்ல இறந்துருவாங்க. அந்த இறந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான காரணம் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்ட நெரிசல். அந்த காரணம் இன்னொரு காரணம் என்னன்னா, அந்த இவ்வளவு ஒரு மாசான தேட்டர்ல போயிட்டு படத்தோட ஹீரோ அல்லு அர்ஜுன் வந்து அந்த படத்தை பார்க்க வந்ததுனால கூட்டம் தள்ளுமுள்ள, அவரை பார்க்க வந்த கூட்டம் வந்து தள்ளுமுள்ளாகி இப்படி வந்து அந்த உயிரை காவு வாங்குனுச்சு. அதுக்காக வந்து அவரை புக் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெண்ட், இந்த ஒரு விஷயத்தை கூட நம்ம 35 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நீங்களும் ஹீரோ தான் படமே அந்த டைம்லேயே சொல்லியிருப்பாங்க, ஒரு சினிமா முகத்துல போய் நீங்க போய் இறந்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹீரோ இமேஜ், ஹீரோ பார்க்கணும், ஹீரோக்காக இவ்வளவு வேலை செஞ்சு ஒரு பையன் சின்ன பையன் இறந்துட்டான், அதுக்கு அந்த ஹீரோ சொல்றாரு இந்த சாவுக்கு நான் எப்படி காரணமாக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு சோசியல் அவேர்னஸ் கொடுத்த படம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சினிமாவில் வந்து ஒரு வில்லனா நடிக்கிற MN Nambiar, PS ஹீரோவை பார்த்து அந்த கூட அந்த கிராம மக்கள்லாம் பயங்கரமா வந்து திட்டுவாங்க அவங்கள. இது மாதிரி வந்து நீ தான் இந்த எம்ஜிஆர், அந்த எம்ஜிஆர் சவுக்கல் அடிச்ச, அப்புறம் நீ தானே அந்த குழந்தைய கொன்னு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வீடு கூட கொடுக்க மாட்டாங்க. அவங்க பார்த்தா ஒரு ஊருக்கு ஒரு வருவான், ஒரு குடிசையை கட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல குடிசையை கட்டும்போது சின்ன பசங்களாம் அந்த குடிசையை பார்க்க போவாங்க. அவன் அப்போ டக்குன்னு எம்என் நம்பியாரும் பிடிச்சி வச்சிருவார் அந்த பையனை. பிடிச்சி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு ஆப்பிள் கொடுத்து அவர் மாலை போட்டிருப்பாரு. அவர் நம்பியார் சாமி தான் எல்லாருக்கும் தெரியுமே. அவர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கனால சாமி கும்பிட்டு இருப்பார். அந்த குடும்பம் அந்த எல்லாரும் வந்து அந்த புள்ள பிடிக்கிறவன் அப்படின்னு நினைச்சிட்டு welcome வெட்டர்வா தூக்கிட்டு அவர் அடிக்க வரும்போது அப்பதான் பார்ப்பாங்க இவர் சாமி கும்பிட்டு இருப்பார் அந்த பையனை வச்சோம்னா, சரி இவர் உண்மையிலேயே இவ்வளவு நல்லவர், சினிமால தான் வந்து கெட்டான நடிக்கிறாருங்கிறத அந்த மாதிரி ஒரு விஷயத்த மெசேஜோட சொல்லியிருப்பாங்க. அப்பவும் தான் ஒரு பசு தோல் பொத்திய புலி, புலித்தோல் பொத்திய பசு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அந்த படம் சூப்பராக இருக்கும். கிளைமேக்ஸ்ல ஓவராலா அந்த படத்துல கிளைமேக்ஸ்ல நிழல்கள் ரவியோட உண்மையான ஒரு ஃபேஸ் தெரியும். இது மாதிரி வந்து அவர் அந்த டைம்ல கிளம்பும் போது கூட அந்த பொண்ணை ஒரு வழியில அந்த பொண்ணை ஒரு பிடிச்சி கை பிடிச்சி ரேப் பண்ண போவார். அதை அந்த ஹீரோ பார்த்து அடிக்க போய் அப்புறம் ரசிகர் மன்ற அந்த அவரோட சொந்த ரசிகர் மன்றத்தில் ரசிகர்கள் எல்லாம் அவரை பார்த்தோன்னா ஐயோ நீ இவ்வளவு மோசமானவனா அப்படிங்கிறது தான் அப்போ தெரியும். அப்போ வந்து ஒரு கிளைமேக்ஸ்ல அந்த ஒரு ஸ்கூலோட ஹெச்எம் ஹெட் மாஸ்டர், அந்த ஊர் ஹெட் மாஸ்டர், ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் வருவார். வந்தோடனே அவர் வந்து அட்வைஸ் பண்ணுவார், இது மாதிரி வந்து ஒரு நடிகனை வந்து நீங்க நடிகனா பாக்குறது இல்லை, அவனை ஒரு கடவுளா பாக்குறீங்க, அதுதான் உங்களுக்கு பண்ண தப்பு அது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுவும் இப்ப ட்ரெண்டுக்கு நமக்கு செட் ஆகும். என்னடானா வந்து நம்ம கடவுளே அஜித்தே அந்த ஒரு கான்செப்ட், அந்த கடவுளே அஜித்தேங்கிற ஒரு கோஷம் தான் பயங்கரமா போட்டு இப்போ அஜித் சார் அவரே வந்து வந்து ஒரு அறிக்கை விட்டார். இது மாதிரி வந்து என்னை தயவு செஞ்சு அந்த மாதிரி கூப்பிடாதீங்க, என்னை வந்து அதை கூப்பிட்டது வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அது என்னை வந்து என் பேரை சொல்லி அலைங்க, தயவு செஞ்சு நீங்க படிங்க, கஷ்டப்பட்டு உழைச்சு உங்க குடும்பத்தை சந்தோஷமா வச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் சொன்னது.
அது நான் எத்தனை நடிகர் சொல்லுவாங்க தெரியல, அஜித் சார் மாதிரி வந்து ஒரு மாமனிதர் தான் அந்த மெசேஜ் எல்லாம் சொல்ல முடியும். ஸோ அந்த ஒரு கான்செப்டே அந்த டைம்ல அந்த சொல்லியிருப்பாங்க. அந்த ஹெச்எம் கேரக்டர் மூலியமா ஒரு நடிகர் வந்து நீங்க வந்து நடிகராக பார்க்கறதுல ஒரு இவ்வளோ ஒரு ஹீரோ இமேஜ், ஒரு கடவுள் இமேஜ், ஒரு நல்ல இமேஜ் கொடுத்துருங்க, அவன் உள்ளுக்குள்ள எவ்வளோ மோசமானவனா இருக்கிறதுங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவன் வந்து என்ன பண்றான்னா, சரி நமக்கு இவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கு, நமக்கு பணம் இருக்கு, அதனால வந்து சினிமாவுக்கு அடுத்தது நம்ம அரசியலுக்கு வந்து நம்ம நாட்டை பிடிச்ச நம்ம முதலமைச்சராகலாங்கிற ஒரு கனவெல்லாம் காணுற அளவு நீங்க உங்களோட அறிவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதை வந்து நம்ம எந்த ட்ரெண்டுக்கான ஒத்து வரலாம். ஏன்னா ஒரு சினிமாவில் ஒரு மாஸ் ஹீரோ தனக்குன்னு ஒரு இமேஜ் வந்தது, தனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் வந்தது அப்புறம் சரி சினிமாவுக்கு அடுத்த லெவல் என்ன, நம்ம அரசியலுக்கு போகணும், நாட்டாளணும், நம்ம முதலமைச்சராகணும், அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணுங்கிற ஒரு கனவு வந்துடும் எல்லாருக்கும் இப்படி ஒரு மாஸ் ஹீரோக்கு. ஸோ அதை தான் வந்து அந்த டைம்ல அந்த படம் சொன்னிச்சு. ஒரு ப்ராப்பரான ஒரு சவுக்கடி கொடுத்த படம் அது, சினிமா ரசிகர்களுக்கும் சினிமா மோகம் உள்ளவர்களுக்கும் உள்ள படம். இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா, படத்துல சில்க் சுமிதாவோட கேரக்டர் வரும், ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டர். உண்மையிலே சில்க் சுமிதாவே அந்த படத்துல வருவாங்க. அதுல ஒரு சின்ன பொண்ணு வருவாங்க, அந்த வந்து சில்க் ஸ்மிதா அக்கா அக்கான்னு கூடுவாங்க. அவங்க வந்து சில்க் ஸ்மிதா கிட்ட, அக்கா நானும் உங்களை மாதிரி சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை, உங்களை மாதிரி கலர் கலராக ட்ரெஸ் போடணும், ஆப்பிள் ஜூஸ் குடிக்கணும், உங்களை சுற்றி எப்போ பாரு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கணும் அப்படி ஆசைக்காக, எனக்கு சத்தியமா உங்களை பார்த்தா ரொம்ப பொறாமையா இருக்குமா. இப்போ சில்க் ஸ்மிதா டக்குன்னு அப்படி கண் கலங்கி, இல்லைம்மா சினிமாங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு ப்ரொஃபஷன் கிடையாது, நீங்க வந்து சினிமாவுக்கு வந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டப்படுவீங்க, சினிமாங்கிறது வெளியிலேருந்து பார்க்குறவங்க சினிமா வந்து நடிகைகள்லாம் பார்க்க ரொம்ப அப்படியே ஆடம்பரமாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ள நாங்கள் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், இது ரொம்ப மோசமான ஒரு இண்டஸ்ட்ரிமா, வேண்டாமா உனக்கு அப்படின்னு சொல்லி சில்க் ஸ்மிதா கேரக்டர் சில்க் சுமிதாவே நடிச்சு இந்த ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மெசேஜ் கூட இப்போ கூட நமக்கு ஒரு ரெலவெண்டான ஒரு விஷயம் தான். ஏன்னா ரீசெண்டாக நயன்தாரா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்களோட வந்த பாதை, கரடு முரடான பாதையை வந்து அவங்க ஒரு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. சும்மா நான் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க, ஆனால் அவ்வளோ ஈஸியாக நான் வரல, கஷ்டப்பட்டு நான் ரொம்ப 20 வருஷம் நான் அந்த ஃபீல்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மெசேஜ் சொல்கிறாங்க. ஆனால் அது அப்போவே வந்து சில்க் ஸ்மிதா வந்து இது வேற மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு சோஷியல் மெசேஜோட ஒரு சொன்ன படம் தான் வந்து நீங்களும் ஹீரோ தான். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எப்படிப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லி. அவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோடையும் ஒரு சோஷியல் மெசேஜோடையும் சொன்ன படம் தான் அது. இப்போ கூட யூடியூப்ல இருக்கு, நீங்களும் ஹீரோ தான், நீங்கள் டைப் பண்ணி பாருங்க. ஸோ ரொம்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங் வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த படம். முக்கியமாக கவுண்டமணி செந்தில் காமெடி வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சினிமாக்காரங்க, சினிமா வந்து கூத்து கட்டுறவங்க அவங்க. அந்த படத்துல வந்து சினிமாக்காரங்களாம் வச்சு கலாய் கலாய்னு கலாய்ப்பாங்க அவங்க. அது முக்கியமாக வந்து மாஸ் ஹீரோ இருக்காரு பாருங்க, அவர் வந்து அவரை வச்சு செஞ்சிருவாங்க படத்துல. அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து இந்த அவங்க வந்து சினிமா சான்ஸுக்காக அவங்க படுற கஷ்டம் எல்லாம் இருக்கு, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். தயவுசெய்து இந்த படத்தை பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது இன்னைக்கு இல்லை என்னைக்குமே இந்த படம் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பரான ஒரு மெசேஜ் சொன்ன படம் தான் அது, நீங்களும் ஹீரோ தான். Don't miss it.